liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியின் ஆதரவாளர் இந்திரா ஃபெலோ krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தங்களுக்கும் liberty tamil நேயர்களுக்கும்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் அந்த மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. Tejashwi Yadav அவர்களின் மக்கள் நம்பிக்கை நிறைவு யாத்திரை விழாவை ஒட்டி அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதில் rahul gandhi அவர்கள் வந்து ரொம்ப உருக்கமாக பேசுறதை நம்ம பார்த்தோம். அதாவது நாட்டில் இருவேறு சித்தாந்தங்கள் இருக்கு, வெறுப்பை விதைக்கிற ஒரு சித்தாந்தம் இருக்கு, அதற்கு எதிராக தான் நான் வந்து அன்பு கடையை திறக்க வந்திருக்கேன், அன்பு சித்தாந்தத்தை பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு படி மேலே போய் அவர் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதற்காக நான் என் உயிரையும் துறக்க தயார் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அவருடைய இந்த உருக்கமான பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் இன்னைக்கு மட்டும் தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிச்சது இல்லையா, அப்பயே அவர் தயாராக தான் இருந்தார். அப்போ அந்த யாத்ராவின் பொழுது எளிதான பயணம் இல்லை. நான் கிட்டத்தட்ட அவரோட பயணம் போயிருக்கேன். மாசான யாத்திரான்னு ராத்திரி போவாங்க. நிறைய இடத்துல பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்தது. காஷ்மீர்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐம்பது கிலோமீட்டர் இந்த பக்கமும் அந்த பக்கம் மக்கள் உள்ளவே விடல. காஷ்மீர்ல உங்களுடைய சட்டை ரத்தைக்கரை படியும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறப்ப நான் என் மக்களை நான் சந்திக்க போறேன், அப்படி ரத்தக்கரை படிந்தா படியட்டும் அப்படின்னு சொன்னவர் தான். அவர் உயிரை கொடுக்க தயாராகி விட்டார்னு இன்னைக்கு சொன்னதுதான் ஸ்டேட்மெண்ட்டை தவிர அவரு தயாரானது ஆரம்பத்திலே தயாராகி விட்டார். ஏனென்றால் ஆரம்பத்துல இருந்து அவர் பார்லிமெண்ட்ல பேசித்தான் இருக்காரு. இந்த ஆட்சி இருந்ததுன்னா நாட்டுக்கு ரொம்ப பெரிய சிக்கலாகும், வேலை வாய்ப்பின்மை சிக்கலாகும், எல்லாமே சிக்கலாகும் அப்படிங்கறது அவரோட விசில் ப்ளோயர் இருந்துகிட்டே இருந்தது. மணிப்பூர்ல இந்த சிக்கல் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டுல நீங்க வந்து சிக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க, அது சரியில்லை, நீங்க மத வேறுபாடுகள் பண்றீங்க, நான் விசில் ப்ளோயரா இருந்துகிட்டே இருக்காரு. நம்ம தான் rahul gandhiயோட பேச்சை கவனிக்கல. எப்போதும் போல அவர் தன்னோட மூதாதையர் போல் நம்மளோட காந்தியோட ஆஹ் பின்னணியோட அந்த குடும்பம் உள்ள தொடர்புனாலையும் அவர் நிஜமான காந்திய வழியில் போராடிட்டு இருக்கார். நேரு அண்ட் காந்தி வழியில் அவர் போராடிட்டு இருக்கார். சுதந்திர போராட்டத்துல எப்படி உயிரை துச்சமாக மதித்து நாம் சுதந்திரத்துக்கு போராடினோமோ, இன்று மதவாத அரசியலுக்கு தலைவராக அவர் பொறுப்பேற்று உயிரை துறக்க துணிந்து விட்டார். நாம் தான் இனிமேலுக்கு முடிவு எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் பின்னாடி நிக்கிறதா, இல்லாட்டி வழக்கம் போல நம்ம தவறான செயல்கள் பின்னாடி அப்படி நிக்கிறதா நம்ம தான் முடிவு.
இல்லை, இந்த பொதுக்கூட்டம் வந்து அந்த கடும் மழையையும் பொருட்படுத்தாம லட்சக்கணக்கான மக்கள் அங்கே திரண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் பல்வேறு
பன்னெண்டு லட்சம்னு சொல்றாங்க. கூகுள்ல போய் இப்ப எடுத்து பாருங்க, பாட்னா ரேலின்னு போடுங்களேன், என்ன வரும் அப்படின்னா ஆஹ் நம்மளுக்கு பழைய ரேலி இருந்தது இல்ல, அதுதான் வரும். பாட்னா இன்னைக்கு போட்டோ நீங்க பாத்தீங்கன்னா வரும். இன்னைக்கே வந்து பிஎம் modi விசிட்னு போடுங்க, கூகுள் ஃபுல்லா நிரம்பி கிடக்கு. ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் தான் மீடியால பேசிட்டு இருக்கோம். ஆனால் பெரிய மீடியா எல்லாமே இந்த லட்சக்கணக்கு அப்படிங்கறத வந்து உதாசீனப்படுத்திடுச்சு.
மீடியா அத்தனையும் மோடியாக ஆகிவிட்டது. நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், அத்தனை மீடியாக்களும் மோடியாக மோடியாக்களாக மாறிவிட்டது. நீங்க சொல்லுங்க.
கடும் மழையும் பொருட்படுத்தாம பல லட்சக்கணக்கான மக்களை கலந்துகிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு மிக முக்கிய மாநிலங்களாக கருதப்பட்ட பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், இது போன்ற இடங்கள்ல இப்போ Akhilesh Yadav, Tejashwi Yadav, ராகுல் கூட்டணி வந்து ரொம்ப வலுவா இருக்கு. கடந்த முறை போல இந்த முறை எளிதாக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த ஒற்றுமையால இது சாத்தியப்படுமா? பாதிக்கும் கீழே அந்த தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்கா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது வட இந்தியா அப்படின்னப்ப நம்மள ஒரு மயக்கத்துல வச்சிருந்தாங்க. என்ன மயக்கம் அப்படின்னா, வட இந்தியா முழுக்க bjpக்கு தான். வட இந்தியாவில் மக்கள் வந்து அத்தனை பேரும், நம்ம என்ன சொல்லுவோம், மக்கள்லாம் வந்து அங்க வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க, மதவாதம் பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. ஈவன் நான் கூட அதெல்லாம் சொல்லியிருக்கேன் சில சமயம், வட இந்தியர்கள் ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி ஓட்டு போடுறாங்கன்னு. இல்லவே இல்லை. ஆக்சுவலி உண்மைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, வட இந்தியர்கள் ராகுல் பின்னாடி தான் இருக்காங்க, இந்தியா கூட்டணி பின்னாடி தான் இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல இவ்வளோ கட்டும் கட்டுப்பாடுகள், நம்ம ஈஸியான நம்ம சொல்ற அரசியல்லாம் அங்க கிடையாது. அங்க வந்து அரசியல்ங்கிறதே வேற ஒரு உருவம் எடுத்திருக்கு. உங்களுக்கு பயமுறுத்தும் ஒரு அரசியல் அங்க இருக்கு. நீங்க இங்க நம்ம தமிழ்நாடு மாதிரி இப்படி எல்லாம் சுதந்திரமா என்னால உத்தரப்பிரதேசல பேச முடியும்னா நான் கொஞ்சம் பயந்து பயந்து தான் பேசணும். ஏன்னா அந்த மாதிரியான அரசியல்கள் அங்க அதிகம். அந்த இடத்திலேயே மக்கள் வந்து கூடி வந்திருக்காங்க. இங்க பாட்னாலையும் இந்த பக்கம் ஐம்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் ஐம்பது கிலோமீட்டர் கடும் நெருக்கடியை தாண்டி நடந்தே தான் வந்திருக்காங்க. உண்மையை சொன்னா காந்தி மைதானத்தில் பாதி மக்கள் தான் கூடியிருக்காங்க. பாட்னா தெருக்களில் தான் மிக அதிகம். அவங்களால் காந்தி மைதானத்தை அடைய முடியாதவர்கள் மிக மிக அதிகம். சோ அந்த அந்த விஷயங்கள் வந்து பாட்னால நடந்திருக்கு. உண்மையில வந்து வட இந்தியாவில் மிகப்பெரிய ஆன்டி இன்கம்சி வேவ்ஸ் வந்துருச்சு. அதாவது நம்மளோட இப்ப இருக்கிற ஆட்சிக்கு எதிரான மனநிலை வந்தே வந்தாச்சு. அதை வந்து தடுக்கவே முடியாது. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கு. இப்ப தேர்தல் அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு வந்து அத்தனை வெல்லும் வாய்ப்புகளும் வந்துடும். இதே மோடியாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் சைலண்ட் ஆகும். எதுவுமே வெல்லும் வாய்ப்பை, இந்தியா கூட்டணி வெல்லும் வாய்ப்பை பேசவே பேசாது. அதுக்கப்புறம் இவங்க நம்ம ஜெயிச்சப்புறம் எல்லாரும் நம்ம rahul gandhi பிரதமர் ஆகிறதா, வேற வேற யார் பிரதமர் ஆகிறது அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிடும்.
பீகார்ல யாதவர்கள் ஓட்டு சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு குறிப்பிட்ட விழுக்காடு வந்து பதினேழு சதவீதம் இஸ்லாமியர்கள் ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க, யாதவர்கள் ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் யாதவர்கள் ஓட்டும் இல்லை இஸ்லாமியர்கள் ஓட்டும் வந்து கை கொடுத்தாலும் கூட தேஜஸ்வி யாதவால வந்து மற்ற சமூகத்தினர் இளைஞர்களை வந்து எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? அதாவது பொருளாதார நீதி பேசுறாரு, சமூக நீதி பேசுறாரு, ஆனா தேர்தல் வேட்பாளர் பட்டியலில் இது போன்ற சமூக நீதியை வந்து அவர் கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது இந்த தேர்தலில் எதிரொலிக்கும்னு பாக்குறீங்களா?
தேர்தல் கணக்கீடுகள் அப்படிங்கிறது வந்து டோட்டலி வேற.
ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது வந்து மறுதளிக்கவே கூடாது ஒன்று. சமூக நீதிப்படிதான் தேர்தல் ஒதுக்கீடுகள் இருக்கணும். அதற்கான திறமையான ஆட்கள் வந்து தங்களை வளர்த்து கொள்ளணும். இப்ப நான் வந்து இந்திரா ஃபெலோஷிப்ல இருக்கேன் அப்படின்னா, இந்த ஃபெலோஷிப்ல என்ன ப்ரோக்ராம் பண்றோம் அப்படின்னா, பெண்களை இப்ப பெண்களை வந்து நாங்க வந்து ஆண்கள் வழியாக தான் இத்தனை நாள் அரசியலுக்குள்ள பெரும்பாலும் போயிட்டு இருக்கோம். ஆனா நாங்கள் சுயமா மக்கள் ஆதரவோட எப்ப வருது அப்படிங்கிறப்ப நாங்க அந்த அரசியலை கத்துக்கணும். அதற்கான பயிற்சிகள் தான் நாங்க இப்ப எடுக்கணும். அதே போல் எல்லா இடத்திலும் நீங்க சமூக நீதிக்கான விஷயங்கள் செய்யும் போது மக்கள் ஆதரவு அப்படின்னு ஒரு இடத்துல தேவைப்படுது. அந்தந்த இனம், அந்தந்த மக்கள் வந்து அரசியல் ரீதியாக தாங்கள் திறமைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்போது அந்த ஒரு இடம் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு. நான் வந்து அது கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லைன்னு மறுக்க மாட்டேன். கட்சிகளும் இப்ப எப்படி congress வந்து இந்திரா ஃபெலோஷிப் சொல்லிட்டு பெண்களுக்கான அரசியல் பயிற்சிகள் தொடர்ந்து நடத்துறாங்க. ஆஹ் அதே மாதிரி சமூக நீதிக்காக நம்ம பயிற்சிகள் இங்க திருமாவளவன் விசிகே அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமான விஷயம் சொல்றாங்க. இப்ப எவிடன்ஸ் கதிர் எடுத்தீங்க அப்படின்னா அரசியல் பெண்கள், தலித் பெண்களோட பங்கு பற்றி பயிற்சி பட்டறைகள் எடுக்கிறாங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான வளர்ச்சிகள், அதாவது இதுக்கெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். ஆகும்போது அந்த மக்கள் ஆதரவுடன் பெண்கள், த நான் வந்து ரொம்ப மோசமான தலித்துகள்னா பெண்களை தான் சொல்றேன். சமூக நீதி, சமூக நீதினு சொன்னீங்கல்ல நீங்க, எல்லா இந்த பன்னெண்டு லட்சம் பேர்ல தலித்துகள் இருப்பாங்க, முஸ்லிம்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. பெண்கள் இருந்துப்பாங்களா? பாட்னா மீட்டிங்லயே எத்தனை பெண்கள் அந்த மீட்டிங்ல பொதுக்கூட்டத்துக்கு வந்திருப்பாங்க? சோ தலித்துகளை விட மிக மோசமாக பாதிக்கப்பட்டது, நான் உயர் ஜாதி பெண்கள் தாழ்ந்த ஜாதின்லாம் இல்ல, பெண்கள் எப்போதுமே தலித்துகளை விட மிக மோசமானவங்க. அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கலாமே தவிர்த்து அதில் எல்லாருமே மோசம்தான். அப்படி இருக்கும்போது அந்த பங்குகள் தேவைதான். ஆனா அந்த பங்குகள் கேட்கும் நானே சில விஷயங்களில், அதாவது இந்த எலெக்ஷன் எலக்ட்ரோல எலக்ட்ரோலல் கணக்கீடுகள்னு வரும்பொழுது சிலவற்றை நாம் தவிர்க்க முடியாது, மக்கள் ஆதரவை நம்ம தவிர்க்க முடியாது. சோ இந்த மாற்றங்களை நாம் சரி, இந்த பக்கம் வந்து rahul gandhi என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இந்த பக்கம் மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. எங்களுக்கான பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்காரு, சமூக நீதிக்கான விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஐடியா ஆஃப் இந்தியாவை வந்து பெரும்பாலான இடங்களில் பயிற்சி பெற்றங்கள் மூலமாக எல்லாருமே செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எலக்ட்ரல் விஷயம் சில விஷயங்கள் கணக்கீடு தான் போகும். ஏன் நான் இன்னுமே ஓப்பனா சொல்வேன், சில இடங்களில் பணம் பேசும், சில இடங்களில் பெரு அதாவது பெரும்பான்மை மக்கள் ஆதரவு தான் பேசுமே தவிர்த்து வேற எதுவும் பேசாது. அந்த இடத்துல ஒரு லட்சம் ரூபாய் வாக்குகள் வாங்குற வேட்பாளர் விட்டுட்டு பத்தாயிரம் வாக்குகள் வாங்குற வேட்பாளர் வச்சா நமக்கு நாமே கொல்லி வச்சுக்கிற மாதிரி. சோ நீங்க என்னதான் அப்புறம் எப்படி அப்புறம் எப்படி நம்ம எதிர்க்க எதிர்கட்சியினை தோக்கடிக்க முடியும்? ஒரு யாருக்கு செல்வாக்கு இருக்கோ, யாருக்கு மக்கள் ஆதரவு இருக்கோ, யார் அதிக அளவில் மக்களுக்கு நன்மை செய்திருக்கார்களோ அவர்களை முதலில் போக்கஸ் பண்ணும். இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்கும் பட்சத்தில் அங்க சமூக நீதிக்கு, அதாவது ரிசர்வ் தொகுதிகள், பெண்கள் தொகுதிகள், இதெல்லாம் நம்ம அடுத்த கட்டமாக கொண்டு வரணும். இருப்பினும் நாம் நமக்கு நாமே நெருப்பு வச்சுக்க முடியாது. நம்ம இந்த விஷயங்கள்லாம் சொல்லி மாற்றங்கள் வரும். இந்த சமயத்துல நாம வந்து போக்கஸ் வந்து தோற்கடிப்பதில் இருக்க வேண்டுமே தவிர்த்து இந்த மாதிரியான பேச்சுகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கான சின்ன பலவீனத்தை தருமே தவிர்த்து பலத்தை தராது. எல்லாமே அது வந்து bjp ஆகட்டும் நாம் ஆகட்டும் எல்லாமே தொகுதி கணக்கீடுகள் தான். ஆஹ் தொகுதி இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஹ் மீனவர்கள் பெருமானம் பெரும்பான்மையான இருக்கிற இடத்துல மீனவர்களை நிப்பாட்டுவாங்க. இந்த ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு கணக்கீடு இருக்கு. ஆஹ் அந்த கணக்கீடுகள் பத்தி அவங்கவுங்க நிப்பாட்டுவாங்க. யாருமே வெற்றி பெற வேட்பாளர்களை தான் நிறுத்த விரும்புவார்களே தவிர தோற்கக்கூடிய வேட்பாளர்களை ரிஸ்க் எடுக்கிறது வந்து சில இடங்களில் தான் எடுக்க முடியும், எல்லா இடங்களையும் எடுக்க முடியும். இது முழுக்க முழுக்க தேர்தல் கணக்கீடுகள். நான் சொல்றது பணம் இருக்கு, ஆஹ் சமூக நல் விஷயங்கள் இருக்கு, அந்த ஊர்ல இருக்கிற செல்வாக்கு இருக்கு, ஆஹ் அப்புறம் வந்து தேர்தலுக்கான உழைப்புகள் இருக்கு, கூட்டணிகள் இருக்கு, சின்னம், ஆஹ் அப்புறம் பிரதமர், இந்த மாதிரி தேசிய அளவிலான அரசியல்கள், சமூக அளவிலான அரசியல்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு தேர்தல். இது எல்லாமே சேர்ந்தா கூட பூத் லெவல்ல ஒழுங்கா வேலை செய்யலைன்னா எல்லாம் புட்டுக்கும். சோ இவ்வளோ கணக்கீடுகளை வச்சுதான் ஒரு வேட்பாளரை செய்வாங்களே தவிர்த்து ஜஸ்ட் லைக் that நம்ம சொல்ற மாதிரி எல்லாம் வேட்பாளர்கள் இருப்பது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. நாம் எல்லாரும் ஒன்றாக வளரும் பொழுது, நம்ம அந்த தளத்துக்கு வரும்பொழுது நாம் போட்டியிட்டு வாங்க முடியும்.
பிரதமர் modi அவர்கள் தமிழகத்துக்கு பத்து நாட்களுக்குள்ள இரண்டாவது முறையாக வராரு. ஒருபுறம் தேர்தல் பட்டியலை வெளியிடுறாரு, அதுல சில பேர் வாபஸ் வாங்குறாங்க, பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, இது போன்ற விஷயங்கள்லாம் தாண்டி பாஜக வலிமையா இல்லை, அதை எப்படியாவது வலிமைப்படுத்தணும், அதாவது பாஜக தென் மாநிலங்கள்லேயே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடக்கூடாதுன்னு modi அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு தொடர்ச்சியா வர்றதா இருக்கிறாரு. MK Stalin அவர்கள் கூட கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. சல்லி பைசா காசு கூட தரமாட்டுறாரு, ஓட்டு கேட்க மாத்திரம் வராரு, இது போன்ற கடுமையான விமர்சனங்களை தமிழக முதல்வர் முன்வைக்கிறார்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் விவசாயிகள் போராட்டம் டெல்லியில நடக்குது. முதல்ல விவசாயிகளை சந்தித்தார். தூத்துக்குடி வெள்ளத்துக்கு இவங்க பினான்ஸ் மினிஸ்டர் வந்தாங்க, அஞ்சு பைசா கொடுத்தாங்களாம், ஒரு வீடாவது கட்டி கொடுத்தாங்களாம். என் மண் என் மக்கள் அப்படின்னு திருப்பூர்ல போய் நிக்க முடியும். அப்படின்னா யார் மக்கள், யாரோட மண்? நம் மண் நம் மக்கள். அவர் வந்து என் நம்மளோட மண்ணை சேர்ந்தவரோ நம் மக்களை சேர்ந்தவரோ இல்லை. ஒரு ஆறுதலா ஏதாவது பேசினாங்களாம், ஏதாவது நம் மக்களுக்கு ஏதாவது செஞ்சாங்களா? இன்னைக்கு வேலை வாய்ப்பு நீங்க வந்து டேட்டாவை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்பின்மை நாற்பது பர்சன்ட் உச்சத்துல இருக்கு. அதுதான் rahul gandhi சொன்னார், நாங்க வந்தோடனே முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க காலி இடங்கள் எல்லாத்தையும் நிரப்புவோம், வேலை வாய்ப்பு அதிகரிப்போம். இன்றைய உச்சத்துல வேலை வாய்ப்பின்மை இருக்கு. ஏன்னா முக்கியமா வட இந்தியால மிக அதிகமா இருக்கு. அதனாலதான் அவங்க எல்லாம் இங்க மைக்ரேட் ஆகி வராங்க. இல்லாட்டி சும்மா யார் ஏன் வெளியூருக்கு போகணும், வேலை வாய்ப்பு இல்லாதனாலதான் போறாங்க. சோ அதை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. அடுத்து விவசாயிகளை சந்திக்க போகல, தூத்துக்குடி மக்களை சந்திக்க போகல, ஆஹ் மணிப்பூருக்கு என்னைக்காவது போனாலா போகல, மிசோராம் தேர்தலுக்கு கூட போக முடியாத நிலைமை. ஏன்னா அந்த ஊர்ல ஒத்துக்கவே மாட்டாங்க, அவர் உள்ளேயே நுழைய முடியாது.
அப்புறம் uttar pradesh த்துல நடக்கும் தொடர்ந்த அநீதிகள், பாலியல் வன்புணர்வு அது இதுன்னு அந்த மக்களுக்கு நீதி கொடுக்க ஏதாவது பேசினாரா? அது பேசுற. சோ எந்த எந்த ஒரு ஊர்ல எந்த ஒரு பிரச்சனையினாலும் காஷ்மீர்ல மிக கொடுமையான விஷயங்கள் நடக்குது, அந்த ஊர் மக்களுக்காக போய் நின்னாரா? அது நிக்கல. நீங்க ஒவ்வொரு மாநிலமா பாருங்களேன், அந்த மாநிலத்துக்கு நடந்த அநீதிகளுக்கு அவர் பக்கம் நிக்கவே மாட்டார். மணிப்பூர் போகல, விவசாயிகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் பேசல, விவசாயிகள் கஷ்டப்பட்டுட்டு ரோட்ல நிக்கிறாங்க. அது முக்கியமா தேர்தல் முக்கியமா? இன்னைக்கு விவசாயிகளுக்கு உம் அதுதான் சொல்றேன், டெல்லியில அவர் வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க.
ஆனா தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு. தமிழ்நாட்டுக்கு
அதை விட்டுட்டு எலெக்ஷன் ஓட்டு, மணிப்பூர்ல மூ மே மே மாசம் நடந்த அந்த கொடுமையான தினத்தன்னைக்கு இவர் இங்க வந்து பூ, கொடுமையான தினங்கள் அன்னைக்கு இங்க வந்து பூ போட்டு ஊர்வலம் பாதை எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பெங்களூர்ல போயிட்டு இருக்காரு. அவங்களுக்கு எலெக்ஷன் ஓட்டு தான் முக்கியமே தவிர்த்து நம்ம அதாவது சொல்லுவாங்கல்ல, அது பற்றி எரிந்தாலும் கவலை இல்லை. ஒரு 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 விஷயம் அப்படின்னா என்ன பண்ணும், முதல்ல பிரதமர் என்ன பண்ணும், ஒரு பெரிய பிரச்சனை நம்மளுக்கு என் எந்த சமயத்துல அங்க ஆட்சியாளர் இருக்கணும்? சாதாரணமா இருக்க சமயத்துல எல்லாம் நம்மளுக்கு ஆட்சியாளர் அவங்க மட்டும் ஆட்சி நடக்கும், எல்லாம் ஓகே, டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்கும் போயிட்டு இருக்கும். ஒரு கஷ்டத்துல இருக்கிறப்பதானே உங்களுக்கு பக்கத்து வீடு ஓடி வரணும், எழுத்து வீடு வரணும், தீ எரிஞ்சிட்டு இருக்கப்பதானங்க தண்ணி வேணும் நம்மளுக்கு. அப்ப நீங்க போய் ஓட்டு கேட்க போனா மக்கள் எப்படிங்க ஒத்துப்பாங்க? அவர் செய்யற விசிட் எல்லாமே முதல்ல நீங்க உங்க வாசல்ல இருக்க விவசாயிகளை பாருங்க. உங்களுக்கு இந்த சிஏ போராட்டம் நடந்தது, அதுக்கு ஏதாவது பண்ணீங்கன்னா அது எதை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். ஆனா எலெக்ஷன்னா தெரு தெருவா ரோடு ரோடா ஓட்டு வாங்க மட்டும்தான் அரசியல் செய்கிறார். ராமர் கோயில் அரசியல் ஆகட்டும், இந்த அரசியல் ஆகட்டும், எல்லாமே ஓட்டு வாங்க அரசியல். நிஜமான மக்கள் மீது அக்கறை இருக்கும் அரசியல் என்றால் மக்களை சிக்கல் இருக்கும் நேரங்களில் அவர்களிடம் பேசி கலந்தாலோசித்து தீர்வு கொடுக்க வேண்டும். அப்படி சொன்னா நம்ம தான் அவரை பாராட்டிடுவோமே, ஏன் அவரை போய் நம்ம ஏன் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்லாம் பேச போறோம்? ஏன்னா இல்ல ஒண்ணு, ஒரு பக்கம் மத அரசியல், இன்னொரு பக்கம் மக்களை சந்திக்காத ஒரு அரசியல், இன்னொரு பக்கம் நிருபர்களை எதற்காகவும் சந்திக்காத அரசியல். சோ இந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து சரியான அரசியல் கிடையாது. மக்கள் வீழ்ச்சிப்பாங்க. அதெல்லாம் கொஞ்ச நாள்ல எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். இத இதெல்லாம் புரியாம எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல வந்து முப்பது நாற்பதும் நமக்கே அப்படிங்கிற மாதிரி நாற்பதும் நமக்கெல்லாம் வரல. நம்ம மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, நாற்பதும் நமக்கு தான் வரப்போகுதுன்னு. அந்த நாற்பதுல ஏதாவது ஒன்னாவது வாங்கிட முடியுமான்னு இன்னொன்னு வந்து பயம் வந்துருச்சு. என்ன பயம் அப்படின்னா, ஊபி, பீகார், குஜராத், மத்திய பிரதேஷ், ஆஹ் இதுல எல்லாம் வந்து செல்வாக்கு சரியா ஆரம்பிச்சிருச்சு. சத்தீஸ்கர் இதுல எல்லாம் அவரோட செல்வாக்கு சரியா ஆரம்பிச்சிருச்சு. வெஸ்ட் பெங்காலையும் அவரோட செல்வாக்கு சரியா ஆரம்பிச்சிருச்சு. இந்த செல்வாக்கு சரியும் பொழுது அதை எங்கேயாவது சரி பண்ண முடியும், தமிழ்நாட்டுல வந்து சரி பண்ண முடியுமா, தெலுங்கானால போய் சரி பண்ண முடியுமா, கர்நாடகால சரி பண்ண முடியுமான்னு தவிக்கிறாங்க. ஆக்சுவலி பயம் இருக்கிறனால தான் இப்படி தென்னிந்தியாவில் வாய்ப்பே இல்லாத இடத்தெல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருமா, ஒரு சீட் கிடைச்சிருமா, ஏன் அங்கேயும் இங்கேயும் ஏதாவது பேலன்ஸ் பண்ணிடுமா அப்படின்னு பாக்குறாங்களே தவிர்த்து இது வந்து ஒரு எலெக்ஷனுக்கான ஒரு கவலை தான். ஆக்சுவலி அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்தெந்த தொகுதியில அவங்க ஜெயிப்பாங்க, எந்தெந்த தொகுதியில அவங்க தோப்பாங்க.
அப்ப தோல்வி இந்த மீடியாக்கள் மோடியாக்கள்லாம் விடுங்க, அவங்க எல்லாம் சும்மா கணக்கு போடுவாங்க. ஆனா உண்மையில வந்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இன்னும் ஒண்ணு, நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்கிறது ஒரு முப்பது நாற்பது தொகுதி தான். இந்த முப்பது நாற்பது தொகுதி congress வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு ஆட்சி போயிடும். உண்மையில என்னோட கணக்கீடு படி, உண்மையான கணக்கீடு ஒரு முப்பது தொகுதி கடுமையான வேலை வந்து இந்த முப்பது நாற்பது தொகுதியில வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல கடுமையா வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா, congress வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த முப்பது நாற்பது தொகுதி போயிடும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு கவுண்ட், ஏன்னா ரொம்ப நெருக்கத்துல இருக்கும். அதனால அந்த ஒவ்வொரு தொகுதியும் முக்கியம்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஏங்க நிஜமாவே இந்த மோடியாக்கள் சொல்ற மாதிரி அவங்களுக்கு பெரும்பான்மை அப்படின்னா ஏன் ஒரு தொகுதிக்கு ரெண்டு தொகுதிக்கெல்லாம் வரப்போறாங்க? அவங்களோட அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல, இந்த முறை இந்த முறை modi வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த ஒரு மாத காலமா கூட்டணி வைக்க கதவுகள் திறந்திருக்குன்னு சொல்றாங்க. யாருமே இன்னும் வரல, பெரிய கட்சிகள் வரல. அதற்காக தான் modi வந்து இரண்டாவது முறையா தமிழகம் வராரு பத்து நாட்களுக்குள்ள. modi எப்படியாவது அதிமுக உள்ள இழுக்க ட்ரை பண்ணுவாரு, இல்லைன்னா ஒரு பெரிய மாற்றம் நிகழும், ஒரு அதிரடியான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, காங்கிரஸ்காரர்கள் வந்து எழுந்துட்டாங்க. என்னாச்சு அப்படின்னா, அந்த காஞ்சிபுரம் இதுல வந்து பெரிய போராட்டம், கோபேக் modi, கருப்பு கொடி அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் வந்து பெரிய அளவில போராட்டம் பண்ணாத காங்கிரஸ்காரர்களும் பெரிய எழுச்சி வந்துருச்சு. modi வந்ததுனால எழுச்சி யாருக்கு வந்ததுன்னா காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து விட்டது. நீங்க சொன்னீங்கல்ல மாற்றம், எல்லாம் மாற்றம்லாம் வந்துருச்சு, காங்கிரஸ்க்கு வந்துருச்சு. ஆமா, இவங்க எத்தனை நாள் தான் வந்துட்டே இருக்குது, நம்மளும் எழுச்சியா வந்து வீறு கொண்டு எழுவோம்னு அவங்க எழுந்தாச்சு. சோ கண்டிப்பா modi வருகையில் நாளுக்கு நாள் congress வளரக்கூடிய வாய்ப்பும் எழுச்சியும் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே நம்ம அதிகம் வரவேற்போம்.
நிறைய விஷயங்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.